இந்தியாவில் காப்புரிமை பெறுவதற்கு அதிக அளவில் விண்ணப்பங்களை பதிவு செய்த மாநிலங்களில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது.
இந்திய அறிவுசார் சொத்துரிமை அமைப்பிடம் 2022-23 ஆண்டில் காப்புரிமைக்கு பதிவு செய்தோர் எண்ணிக்கை தொடர்பான விவரங்கள் வெளியாகியுள்ளன. 2021-22 ஆண்டில் மொத்தம் 66,440 விண்ணப்பங்கள் காப்புரிமைக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளன. 2022-23 ஆண்டில் இது 25% உயர்ந்து 82,811 பதிவுகளாக அதிகரித்துள்ளது. இந்த பட்டியலில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து 7,686 விண்ணப்பங்கள் காப்புரிமை பெறுவதற்காக பதிவு செய்யப்பட்டுள்ளன. 5,626 பதிவுகளுடன் மராட்டியம் இரண்டாவது இடத்திலும், 5,564 பதிவுகளுடன் உத்தரப்பிரதேசம் மூன்றாவது இடத்திலும் உள்ளன. நான்காவது இடத்தில் உள்ள கர்நாடகாவிலிருந்து 5,408 விண்ணப்பங்களும், பஞ்சாப் மாநிலத்திலிருந்து 3,405 விண்ணப்பங்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மருந்து, வேளாண், பொறியியல் கண்டுபிடிப்புகள், அழகு சாதன பொருட்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் உள்ளிட்டவற்றுக்கு அதிகம் காப்புரிமை கோரி பதிவுகள் வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை பதிவு செய்வோர் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.